அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஒரு காலத்துல நம்ம வீடுகளில் தாத்தா, பாட்டி, பெரியப்பா, பெரியம்மா, பெரியப்பா பெரியம்மாவுடைய பசங்க, அண்ணன், அக்கா, சித்தப்பா, சித்தி, அவங்களுடைய பிள்ளைகள், கல்யாணம் ஆகிட்டு போன அத்தைங்க, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய உறவினர்கள், அப்புறம் கல்யாணம் ஆகாம ஒன்று ரெண்டு அத்தைங்க, கல்யாணம் ஆகாம ஒன்று ரெண்டு சித்தப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய நெட்வொர்க்கு நம்ம வீடுகளில் ஒரு கூட்டு குடும்பமாக நம்ம வாழ்ந்து வந்தோம். அந்த கூட்டு குடும்பத்தில் இந்த இத்தனை பேரும் கலந்தது தான் அன்னைக்கு ஒரு கூட்டு குடும்பம். எல்லாமே ஒன்றா வந்து வாழ்வாங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்பப்போ வந்து போனாலும் அது ஒரு பெருசாக வந்து இருக்காது. அது ஒரு ரெண்டு ஒரு நாளில் அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகி ஒன்னாத்தான் வாழ்ந்து வந்தார்கள். அது போல கூட்டு குடும்பமா வாழ்ந்து வந்த அந்த குடும்பங்கள்ல வளருகிற பிள்ளைகளுக்கு இயல்பாகவே அந்த விழுமங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த மதிப்பு கல்வி அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த வேல்யூ எஜுகேஷன் இயல்பாகவே பெரியவர்கள்கிட்ட இருந்து அது கடத்தப்பட்டது. அந்த வீட்டில் வளர்ற எல்லா பிள்ளைகளுமே தாத்தா பாட்டியை பார்த்து அவங்க சொல்ற அந்த நீதி கதைகள், அவங்களுடைய வழிகாட்டுதல்கள் எல்லாமே அந்த அந்த வீட்டில் வளர அந்த பேர பிள்ளைங்களுக்கு அது இயல்பாகவே கிடைக்கும். ஒரு சின்ன குழந்தை தப்பு பண்ணிடுச்சுன்னு வச்சுக்க, தாத்தா ஓடி வந்து ஒரு அடி போட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, எது சரி எது தவறு என்று சொல்வதற்கு அன்று பெரியவர்கள் நமக்கு பக்க துணையா இருந்தாங்க. பக்க பலமா நமக்கு பெரியப்பா, பெரியம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருமே இருந்தாங்க. நம்மளுடைய பிள்ளைகளும் நல்ல ஒழுக்கமாக வளர்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த வேல்யூ எஜுகேஷன்ஸை போதிப்பதற்கு நம்ம வீடுகளில் இருக்கிற இந்த ஸ்பிளிட் ஃபேமிலியில, அதாவது இந்த தனி குடுத்தன இந்த வாழ்க்கையில அதை போதிப்பதற்கு அப்பாவோ அம்மாவோ அவங்களுக்கு போதிய நேரமோ இல்லை.
அதாவது அப்பாவும் ஆஃபீஸுக்கு போறாரு, அம்மாவும் ஆஃபீஸுக்கு போறாங்க. காலம்புற 6-7 மணிக்கு எழுந்து கிளம்பி அவங்களுக்கு தேவையான டிஃபனு, லஞ்சு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு குழந்தைங்களையும் கிளப்பி அவங்களையும் வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அவங்கள போட்டுட்டு இவங்களும் பறக்க பறக்க ஆஃபீஸுக்கு போயிட்டு ஈவினிங் வேலை செஞ்சு களைச்சி வீட்டுக்கு வந்து வீட்டில் ஏதாவது சமைக்கணும் அப்படின்னாக்கா அந்நேரத்துக்கு ஒன்று அரை சமைச்சு, இல்லை போராத குறைக்கு சமைக்க முடியலனாக்கா ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பொழுது முடியறதுக்கு வயிற்று பிழப்புக்கே இவர்கள் ஓடி ஓடி உழைக்க வேண்டியதாக இருக்குது. பையன் சாப்பிட்டானா, பையன் சாப்பிடலையா, அவனுக்கு உடம்பு நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, ஸ்கூலில் இன்னைக்கு என்ன நடந்தது, என்ன பிரச்சனைகள் எல்லாம் அவங்க சந்திச்சாங்க, எந்த சவால்கள் எல்லாம் அவங்களுக்கு இருந்தது, எந்த ஒரு நிகழ்வுகளுமே அவங்க பிள்ளைங்க கிட்ட இருந்து அந்த கேட்டு வாங்குறதுக்கான நேரமோ அந்த பொறுமையோ இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்களுக்கு இல்லை. வேகமா ஓடிக்கிட்டே இருக்கிறோம். சம்பாதிக்கணும், பிள்ளைகளுக்கு சொத்து சம்பாதிக்கணும், சொத்து சம்பாதிக்கணும், நல்ல காரு, பங்களா, பணம், வாழ்க்கை வசதி, நகை நட்டுன்னு வாழணுன்றதுக்காக இன்னைக்கு இருக்கிற இந்த ஒற்றை பெற்றோர் குடும்ப வாழ்க்கை முறையில ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ரெண்டு பேர் சம்பாதிச்சாலும் பத்தலைன்னு அங்க லோன் வாங்குறது, இங்க லோன் வாங்குறது, கிரெடிட் கார்டு வாங்குறது, இஎம்ஐ வாங்கிட்டு சிக்கிட்டு அதுல வர்ற டென்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது. இதுல நம்ம என்ன பண்றோம்னா நம்மளுடைய பிள்ளைகளை மறந்துடுறோம். ஸோ அந்த பிள்ளைகளை நம்ம என்ன பண்றோம்னா ஒரு பெரிய ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துட்டாக்கா, ஒரு நல்ல டியூஷன் கொண்டு வந்து கொடுத்துட்டாக்கா, அவங்களுக்கு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல சேர்த்துட்டாக்கா அந்த பிள்ளைகள் வந்து படிச்சு வளர்ந்துருவாங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அது எந்த அளவுக்கு அது உண்மை அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பெரிய ஸ்கூல்ல படிச்சுட்டாக்கா அந்த பசங்க வந்து நல்லா படிச்சிருவாங்க அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த பிள்ளைகளுக்கு அந்த புத்தக அறிவோடு கூட இந்த விழுமங்களையும் சேர்த்து கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்கனவே இருந்த தாத்தா பாட்டியை போல ஒரு நெட்வொர்க் இன்னைக்கு இல்லை, பாதுகாப்பான ஒரு நெட்வொர்க் இல்லை. ஒரு பேரப்பிள்ளை ஒரு தவறு செஞ்சானாக்கா அவனை திருத்தி கொண்டு வருவதற்கு அன்னைக்கு தாத்தா பாட்டி நம்மோடு இருந்தாங்க. அன்னைக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு குடும்ப முறை இருந்தது. இன்னைக்கு அந்த இயல்பாகவே அந்த குடும்ப முறை சிதைஞ்சு போனதுனால பிள்ளைகளுக்கு அந்த கிடைக்க வேண்டிய அந்த விழும கல்வி கிடைக்கல. என்னதான் நம்ம பணம் கொடுத்து புத்தக கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டாலும் நம்மளுடைய போதா நேரத்துக்கு நம்மளுடைய பிஸி ஷெட்யூல்ல இந்த புத்தக கல்வியை காசு கொடுத்து பெரிய ஸ்கூலுங்களில் நீ வாங்கிட்டாலும் இந்த விழும கல்வி அப்படிங்கிறத, இந்த வேல்யூ எஜுகேஷன், மாரல் வேல்யூஸை நம்மளுடைய பெற்றோர்களால, நம்மளுடைய தாத்தா பாட்டினால தான் அது உண்மையா கொடுக்க முடியும் ஆத்மார்த்தமா.
ஸ்கூல்ல ஒரு வேல்யூ எஜுகேஷன் பீரியட் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த டீச்சரு அந்த புக்கில் இருக்கிற கதையை பாடமா நடத்திட்டு போனா அதுல இருந்து என்ன மாரல் வேல்யூஸை அந்த குழந்தைங்க கத்துக்க முடியும்? யாரோ ஒரு மூணாவது மனுஷன் சம்பளத்துக்கு வச்சு அவன் ஒரு மாரல் வேல்யூவை ஒரு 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 என்ன சொல்றதுனாக்கா கடமைக்கேன்னு ஒன்று சொல்லிட்டு போனா அது எப்படி வந்து அது நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து அது போய் சேரும்? சில ஸ்கூல்ல ரொம்ப ஸ்மார்ட்டு, அந்த மாரல் வேல்யூஸையே சொல்லாம அந்த பீரியட்ல அவங்களுடைய சப்ஜெக்டை திணிச்சிட்டு போற பள்ளிகளை தான் நம்ம பார்க்குறோம். நான் முன்னாடி ரிசல்ட் எடுக்கிறதா, நீ முன்னாடி ரிசல்ட் எடுக்கிறதா, எந்த அதிகமான ரிசல்ட்டா, உந்த அதிகமான ரிசல்ட்டான்னு போட்டி போடுற இந்த உலகத்துல இந்த மாரல் வேல்யூஸ் சுத்தமா மறந்தே போயிட்டாங்க, அடிபட்டே போயிடுச்சு. ஸோ இந்த மாரல் வேல்யூஸ் ஒரு மனுஷனுக்கு அது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, ஒரு சோத்துல உப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ, உப்பு வந்து விலை குறைவு தான். சாப்பாட்டில் போடுற எல்லா இன்கிரீடியன்ட்லையுமே உப்பு விலை குறைவு தான். 10 ரூபா கொடுத்தா ஒரு பாக்கெட் உப்பு கொடுத்துட்றாங்க. ஆனால் அது விலை குறைவு தான். ஆனால் அந்த உப்பு இல்லாமல் நீங்கள் அந்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட முடியாது. விலை குறைவாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதை சீப்புன்னு ஒதுக்கிடவும் முடியாது. அதை வந்து இல்லாமல் நீங்கள் சாப்பிடவும் முடியாது. அப்படி சாப்பிட்டாலும் அது நமக்கு ஜீர்ணிக்காது. அது போல ஒரு சாப்பாட்டில் ஒரு உப்பு எப்படி முக்கியமோ அதே போல ஒரு கல்வி முறையில இந்த விழும கல்வி, விழுமங்கள் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் அந்த விழும கல்வியினுடைய மதிப்பு நீங்க தெரிஞ்சுக்கலனாலும், அதனுடைய வேல்யூஸை நீங்க உணரலனாலும், ஆனா அது இன்னைக்கு மஸ்டா இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் இருக்காது, கேம்ஸ் இருக்காது, இன்டர்நெட் இருக்காது, வாட்ஸ்அப் இருக்காது, ஃபேஸ்புக் இருக்காது, ட்விட்டர் இருக்காது, எதுவுமே இருக்காது. எல்லாமே நம்ம ஓடி ஆடி விளையாடித்தான் பழக்கம். அந்த ஓடி ஆடி விளையாடுறதுலையும் நம்ம தாத்தா பாட்டி நம்ம ஓடு கூட சேர்ந்துக்குவாங்க. டேய் பேராண்டி, நான் வர்றேன் வா, நான் பாலை போடுறவா, நீ அடி, சிக்ஸ் அடி, ஏஹே கை தட்டி நம்மளுடைய உற்சாகப்படுத்துகிற அந்த பெரியோர்களும் இருந்தாங்க. சைட் பை சைடே நமக்கு என்னென்னலாம் வேல்யூஸ் தேவையோ, மாரல் ஸ்டோரிஸ் எல்லாம் என்னென்ன தேவையோ, இதிகாசங்கள்ல இருந்து ராமாயணம், மகாபாரதம், இது எல்லாத்தையும் கூடவே கூடவே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு திணித்து வந்தார்கள். நமக்கு சொல்லியும் வந்தாங்க. நாமளும் நல்ல பிள்ளைகளா சமத்தா அன்னைக்கு வளர்ந்தோம். அன்னைக்கு வேல்யூஸ் நல்லா இருந்தது, மனிதர்கள் கிட்ட விழுமங்கள் இருந்தது. யாரை எப்படி மதிக்கணும், சமுதாயத்துல பிறரோடு எப்படி ஒற்றுமையா வாழணும், விட்டு கொடுத்து வாழறது எப்படி, அப்புறம் சகிப்புத்தன்மைனா என்ன, பொறுமைனா என்ன, எது நல்லது எது கெட்டது எல்லாத்தையுமே பிரிச்சு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு மக்களா அன்னைக்கு அந்த பெரியவர்கள் உருவாக்கி எடுத்தாங்க. அந்த சொசைட்டியே உதவுச்சு.
நான் படிக்கிற காலத்தெல்லாம் எங்க ஊர்ல ஒரு பஞ்சாயத்து டிவி இருக்கும். அந்த தூர்தர்ஷன் ஒரு டிவி வைப்பாங்க, சாலிடேர் டிவி. அதுல பெரிய கட்டைப்பெட்டி இருக்கும். அந்த கட்டைப்பெட்டியில ரெண்டு பக்கம் இப்படி டோர் திறந்தாங்கனாக்கா ஒரு பெரிய டிவி வரும். கருப்பு வெள்ளை படத்துல தான் நாங்கள் பார்த்தோம். அதுல வந்து வெள்ளிக்கிழமை ஆனாக்கா ஒளியும் ஒளியும் வரும், ஞாயிற்றுக்கிழமை ஆனாக்கா படம் போடுவாங்க. இது ரெண்டு தான் அன்னைக்கு. மீதி எல்லா சேனலுமே ஹிந்தி இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர் மக்கள் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காக ஒரு ரூம் ஒன்று கட்டி அதை ஈவினிங்ல அந்த டிவி வைப்பாங்க. அது ஒரு 10 நிமிஷம் பொறி பொறி பொறியா வந்து அதுக்கப்புறம் தான் அது மங்கலா படம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அது உக்காந்து பார்த்துட்டு இருப்போம். அன்னைக்கு இருந்த ஆசிரியர்கள் கூட ஈவினிங் ஆச்சுன்னா அப்படியே சைலண்டா எல்லா தெருவிலுமே ரவுண்ட்ஸ் வருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ராகவலு அப்படின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் எங்கள் ஊர் தான். நான் 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் படிக்கிறச்ச அவர் தான் எனக்கு டீச்சர். அவர் ஈவினிங் ஆனாவே அப்படியே தெருவெல்லாம் ரவுண்ட்ஸில் வருவார். யாரெல்லாம் பிள்ளையெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறானோ, கோலி பம்பரம் அந்த மாதிரி யாரெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறானோ அவனை எல்லாத்தையும் வந்து கண்ணிலேயே படம் பிடிச்சின்னு போயிடுவார். மறுநாள் ஸ்கூலுக்கு வந்த உடனே அந்த பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு நல்லா பனிஷ் பண்ணுவார். இன்னைக்கு அந்த செட்டப்பே இல்லை. தெரு ஊர்ல யாராவது சரக்கு சாப்பிடணும்னா கூட, இல்லை தெரியாம பீடி அடிக்கணும்னா கூட மறைஞ்சு மறைஞ்சு அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பெரியவங்க கண்ணில் பட்டாக்கா திட்டுவாங்க. பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பான். ஆனால் தன்னுடைய அப்பாவுக்கு முன்னாடி ஒரு சின்ன பீடியோ சிகரெட்டை பிடிக்கிறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு எங்கன்னா வந்து வெளியூருக்கு போயிட்டு சிகரெட் பிடிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த சமுதாயத்துல அந்த விழுமங்களுக்கு நிறைய மதிப்பு இருந்தது. சமுதாயம் நல்லா வெல் ஸ்ட்ரக்சரா இருந்தது. திருவிழாக்கள், பண்டிகை நாட்கள் எல்லாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ அவங்க முன்னாடி எல்லாம் நம்ம வந்து அசிங்கப்பட்டுறக்கூடாது, நல்ல பிள்ளையா பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்களை வந்து நல்ல ஒரு மனிதர்களா வந்து நம்ம வாழ்ந்தும் வந்தோம். எல்லாருக்கும் பயந்தோம் சமுதாயத்துல. பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, தெருவில் இருக்கிறவங்க, ஊர்ல இருக்கிற நாட்டாமக்காரு, பெரியவங்க எல்லாருக்கும் நம்ம பயந்து அன்னைக்கு வாழ்ந்து வந்தோம். நம்மளுடைய வேல்யூஸும் நல்லா இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த சிஸ்டமே இல்லை. அந்த அந்த வேல்யூ எஜுகேஷனை முறையா சொல்லி கொடுப்பதற்கான ஒரு கட்டமைப்போ, ஒரு முறையோ, ஒரு அமைப்போ இன்னைக்கு சுத்தமா இல்லை. இன்னைக்கு இருக்கிற சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை. அந்த சண்டை பிள்ளைங்க பார்க்குற மாதிரியே சண்டை போடுறாங்க. அப்பா அவர் குடிச்சிட்டு எல்லா கெட்ட பழக்கத்தையும் வச்சுக்கிட்டு அவர் ஒரு லைன்ல அவர் போறாரு. அம்மா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து நினைச்சதெல்லாம் கிடைக்கலன்னு விரக்தியாகி அவங்க அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை அவங்க தேடிக்கிறாங்க. இதுல பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறிப்பா வந்து டேமேஜ் ஆயிடுது. இந்த பெற்றவர்கள் வந்து அவங்கக்கிட்டே போதுமான அந்த வேல்யூஸ் இல்லை, மாரல் வேல்யூஸ் இல்லை. அப்பாவே ஒரு குடிக்காரரா இருக்கும் பொழுது, அப்பாவே ஒரு கெட்ட வழியில போகும்போது, அம்மாவே ஒரு கெட்ட வழியில போகும்போது, தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல வழியை போதிப்பதற்கான எந்த ஒரு பாசிபிலிட்டிஸுமே அந்த வீட்டில் இருக்காது. அப்ப அந்த சூழ்நிலையில வளர்ற ஒரு குழந்தை இந்த சமுதாயத்தை ஒரு எதிரியா தான் பார்க்கும். பார்க்குறவங்களெல்லாம் ஒரு எதிரிகளா தான் பார்ப்பாங்க. ஸோ நம்மளை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனம் போன போக்குல தான் அந்த ஒரு குழந்தை இந்த சமுதாயத்துல வளர்த்தெடுக்கப்படுது. அப்ப அப்பாவும் அம்மாவும் மாரல் வேல்யூஸ் இல்லாம இருந்தா அந்த வீடுகள்ல வளர்கிற குழந்தைகளும் அப்படித்தான் வளருவாங்க. அப்ப பெற்றோர்கள் நாம் என்ன பண்ணணும்னா, நாம ஒழுக்கத்தோட வளரணும். சண்டை சச்சரவு, சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றது எல்லா குடும்பங்கள்லயும் அது வழக்கம்தான். அந்த அந்த சண்டை சச்சரவும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட தெரியாத அளவிற்கு மிக நுட்பமா கௌரவமா காப்பாத்துற பெற்றோர்கள் இன்னைக்கு தேவைப்படுறாங்க. அவுட் ஸ்போக்கனா வந்து திட்டிக்கிட்டு ஒருத்தர் முடிய ஒருத்தரை வந்து பிடிச்சி தெருவில் உருண்டு சண்டை போட்டு தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசி தன்னுடைய குழந்தைய அதை கண்டிப்பா உள்வாங்கிக்குவான். அப்போ குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சமுதாயத்துல ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்டா தான் இந்த குழந்தை வளரும். அது என்ன பண்ணுது, ஒரு 13-14 வயசு வரும்போது தன்னை ஒரு ரவுடி மாதிரி கற்பனை பண்ணிக்குது. முடியெல்லாம் கலர் அடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஃபுல்லா வழிச்சு எடுத்துட்டு இந்த புருவங்கள் எல்லாம் இப்படி கீறி விட்டுக்கிட்டு இந்த சமுதாயத்துல என்னென்னலாம் கெட்ட பழக்கம்லாம் செய்யக்கூடாதோ எல்லா கெட்ட பழக்கத்தையுமே அது இந்த சின்ன வயசுலயே அது கத்துக்குது. இந்த பான் பராக்கு, ஆன்ஸு, பீடி, சிகரெட்டு, குடிக்கிற விஷயங்கள், மீதி எல்லா கெட்ட பழக்கங்களும் கெட்ட வார்த்தைகள் எல்லாமே அது இப்ப இருக்கிற சொசைட்டிலேயே அது வந்து அந்த குழந்தை வந்து கத்துக்குது. அரசாங்கமும் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்தாலும் அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏன்னா அரசாங்கத்துல வேலை செய்யறவங்க எல்லாருமே சம்பளத்துக்காக வேலை செய்யறவங்க. ஆனா ஏற்கனவே நம்ம குடும்ப முறையில இருந்த செட்டப்ன்றது தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியம்மா அண்ணன் அக்கா சித்தப்பா சித்தி எல்லாருமே சம்பளத்துக்காக அவங்க வந்து அந்த மதிப்பு கல்வியை போதிக்கல, அந்த வேல்யூஸை தன்னுடைய ஜெனரேஷனுக்கு கொடுக்கல. அவங்க பாசத்தால அன்பால தன்னுடைய பேர பிள்ளைங்களுக்கும் தன்னுடைய தம்பி பிள்ளைகளுக்கும் அதை வந்து கடத்துனாங்க. ஆனா இன்னைக்கு சம்பளத்திற்காக அந்த மாரல் எஜுகேஷனை ஸ்கூல்ல ஒரு வாரத்துல ஒரு பீரியடை ஒதுக்கி கொடுத்தா கூட அதுல வந்து பெருசா என்ன வந்து சேஞ்சஸ் வந்துரு போகுது. ஒரு வாரம் ஃபுல்லா அவனை வந்து ஜெயில் மாதிரி கிளாஸுக்குள்ள அடைச்சி வச்சுட்டு ஒரு பீரியட்ல ஒரு சின்ன கதை சொன்னா என்ன மனமாற்றம் வந்துரு போகுது. அந்த சொல்லுகிற கதையை கூட வெறும் வெறும் வந்து என்ன சொல்றதுனாக்கா, சம்பளத்துக்காக கதை சொன்னா அது எப்படி சுவாரஸ்யமா இருக்கும்? அது ஆத்மார்த்தமா அது சொல்ற கதைக்கும் சம்பளத்துக்காக சொல்ற கதைக்கும் வித்தியாசம் இருக்கத்தானே செய்யும். அதனால வந்து அந்த இன்னைக்கு இருக்கிற இந்த கல்வி முறையில இந்த விழுமங்களின் அந்த சாராம்சம் இல்லாம போயிடுச்சு. சமுதாயம் இன்னைக்கு சீரழிந்து போவதற்கு இது ஒரு முக்கிய காரணமா நான் வந்து பாக்குறேன். அப்போ இந்த சிஸ்டத்துல இன்னைக்கு அந்த விழும கல்வி, அந்த வேல்யூ எஜுகேஷன், மாரல் எஜுகேஷன் இன்றைய மாணவர்களுக்கு சோத்துல உப்பு மாதிரி படிப்போடு கூட அது இணைஞ்சே போதிக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து. அது இல்லாம இன்னைக்கு இளைய தலைமுறை மாணவர்கள் சீரழிஞ்சு சீர்கெட்டு போயின்னுக்கிறாங்க, சீர்கெட்டு போயின்னு இருக்கிறாங்க. பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கவே தெரியல, டீச்சர்ஸுங்களுக்கே மதிப்பு கொடுக்க தெரியல, தான் வாழுற தன் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாங்களுக்கு மதிப்பு கொடுக்க தெரியல, தன்னுடைய சமுதாயத்துல கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்க தெரியல. எந்த ஒரு வேல்யூஸுமே இன்றைய தலைமுறைகளுக்கு இல்லாமல் போகிறது. அது ஒரு பெரிய மன வேதனையா இருக்கு. ஸோ ஆகவே ஆசிரியர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நடத்துகிற பாடத்தோடு கூட சேர்த்து இந்த விழும கல்வியையும் சைட் பை சைடு போதிச்சா அது நல்லா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற இந்த சமுதாயத்திற்கும் ஒரு வேண்டுகோள், இந்த சமுதாயத்துல தவறு செய்கிற மாணவர்களை நீங்கள் பார்த்தால் அவர்களுக்கு நல்வழியை போதியுங்கள். ஏன்னா அவனுக்கு இன்னைக்கு ராமாயணமோ மகாபாரதமோ இதிகாசங்களோ இல்லை நல்வழி சொல்றதுக்கோ யாருமே இல்லை. அட நமக்கு என்ன வந்ததுன்னு எல்லாருமே அவங்கவுங்களுடைய கடமையை தான் செஞ்சுட்டு போறாங்க. அதனால சமுதாயம் தான் கெட்டு சீரழிகிறது. ஸோ இந்த சமுதாயத்திற்கும் இந்த ஆசிரியர் சமுதாயத்திற்கும் குறிப்பா இந்த பெற்றோர்களுக்கும் நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த மதிப்பு கல்வி, வேல்யூ எஜுகேஷன், மாரல் வேல்யூஸ், இதை நீங்க தயவு செஞ்சு எல்லா விஷயங்கள்லையுமே கலந்து அவங்களுக்கு வந்து நீங்க கொடுக்கணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதுவரை இந்த காணொலி காட்சியினை பொறுமையோடு பார்த்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த காணொலி காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.